சொல்லும்படி நமக்கு நல்ல செய்தி இல்லாதிருக்கையில் நம்ம ஃபோன் எடுத்து டயல் பண்ணுகிறது என்ன? ஹல்லேலூயா. சொல்லும்படிக்கு நமக்கு நல்ல செய்தி இல்லாதிருக்கையில் நம்ம வாட்ஸ்அப்ல ஃபார்வர்ட் பண்ணுகிறது என்ன? ஹல்லேலூயா. இன்றைக்கு ஊழியர்களை குறித்து நல்ல செய்தி இல்லாதிருக்கையில் நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுகிறது என்ன? ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். சொல்லும்படி நல்ல செய்தி இல்லையா? நம் வாயை அடைத்து கொண்டு அமைதியாய் உட்கார கடவோம். ஹல்லேலூயா. நீதிமொழிகள் 31ல நம்ம பார்க்கிறோம். 26ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. குணசாலியான ஸ்திரீயை குறித்து இப்படியாக சொல்லுகிறாங்க, தன் வாயை ஞானம் விளங்க திறக்கிறாள், தயையுள்ள போதகம் அவள் நாவின் மேல் இருக்கிறது. ஹல்லேலூயா. வாயை திறந்தாலே சில பேர் அப்படிங்கிறாங்க. அப்படின்றதுக்கு எனக்கு என்னன்னு தெரியல. பாருங்க, வாயை திறந்தாலே அந்த ஸ்திரீயோட வாயில என்ன வார்த்தைகள் வருகிறதா? ஞானமுள்ள வார்த்தைகள் வருகிறதா. சில பேர் சொல்லுவாங்க, ஐயோ அவ வாயை திறந்தாலே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட பெயர்கள் எல்லாம் நமக்கு வேண்டாம். ஹல்லேலூயா. வாயை ஞானம் விளங்க திறக்கிறாள். அப்போ ஞானம் இல்லாத வார்த்தைகள், குறை சொல்லுகிற வார்த்தைகள் நம்ம வாயிலிருந்து புறப்படக்கூடாது. ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட வார்த்தைகள் வாய் வரைக்கும் வந்தா கூட வாயை திறக்காதீங்க. ஹல்லேலூயா. அதை தான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார்.